வணக்கம், இது உங்கள் அன்பு சகோ தட்சிணாமூர்த்தி. ஒரு கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. கணவன் என்ன பண்ணாருன்னா, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சிட்டே இருப்பா. அப்படி ஒரு நாள் அதே மாதிரி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றார். மனைவி பார்த்தீங்கன்னா சண்டைக்கு ரெடியாக இருக்கிறாங்க. பார்த்த உடனே இவர் அப்படியே மறைஞ்சு போயிடலான்னு போகிறார். கண்டுபிடிச்சிட்றாங்க. என்னங்க நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினச்சின்னுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த உடனே நம்மால் மயக்கம் போட்டு விடுற மாதிரி நடிக்கிறார். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போன உடனே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, நீ கொஞ்சம் வெளியே இருமா, நான் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்றார். அந்த மனைவி வெளியே இருக்கிறாங்க. கணவன் வந்து டாக்டர்கிட்ட ஏதோ சொல்கிறா. அப்படி டாக்டர் உடனே வெளியே வந்து, உங்கள் கணவருக்கு கொஞ்சம் மூளையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுமா, அவர் டென்ஷன் ஆகாமல் அவரை பார்த்துக்குங்க, அவர் எதுக்கும் கோபமோ துக்கமோ படக்கூடாது, பட்டார்னா அவர் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பாருங்கள், அந்த மனைவி வந்து எந்த டென்ஷனும் உண்டாக்காமல் சண்டையும் போடாமல் கணவருக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவர் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறார். அவரும் ரொம்ப நல்லா இருக்கிறார். இந்த வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்குது. திடீர்னு ஒரு நாள் கணவர் வந்து ஃபோன் பண்ணுறார் டாக்டருக்கு. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் நீங்கள் சொன்ன அந்த ஒரு பொய்யினால் என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்குது, நான் மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடித்தேன், நீங்களும் மனைவி வெளியே அனுப்பிச்சிட்டு நான் சொன்னதை கேட்டு நீங்களும் அப்படியே சொல்லிட்டீங்க, என் வாழ்க்கை இப்போ சந்தோஷமாக போகுது, ரொம்ப நன்றி டாக்டர், நீங்கள் சொன்ன அந்த பொய்யினால என் வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்குது அப்படின்னாரு. உடனே அந்த டாக்டர் சொன்னாராம், அதெல்லாம் சரிதாங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக போகிறதுக்கு நான் உதவி பண்ணேன், என் வாழ்க்கை சிறப்பாக போகிறதுக்கு யார் உதவி பண்ணுவாங்கன்னே தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இப்படி தாங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக்கி கணவன் மனைவிக்குள்ளான அந்த பிரச்சனைகள் பெருசாகி, கணவனுக்கு மனைவி பார்த்தாவே சண்டை போட்டு தான் ரெடியாக இருப்பானோ, மனைவிக்கு கணவன் பார்த்து பார்க்கும்போதெல்லாம் என்ன சண்டைக்கு ரெடியாக இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து வாழ்க்கையில் அப்படியே விரக்தியிலையும் சண்டையிலையுமே வாழ்க்கையை ஓட்டிடுறாங்க. விட்டு கொடுத்தல் ரொம்ப சிறந்தது. யார் விட்டு கொடுக்குறன்றது முக்கியம் இல்லை, விட்டு கொடுக்கறதுனால உறவுகள் பலப்படுன்றது தான் நிச்சயம். எனவே விட்டு கொடுத்து வாழுங்கள். கணவன் மனைவி உறவு ரொம்ப புனிதமானது. நன்றி, வணக்கம்.